ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து Mixy இன்னைக்கு காலையிலேயே மாவு அரைக்கலான்னு எடுத்தப்ப ஒர்க் ஆகலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தான் பார்த்தேன். இதில் வந்து அந்த அதாவது கட் ஆகும் இல்லையா, கீழே ஒரு சின்ன நாப் மாதிரி. இந்த இருக்கு பாருங்க, இது அமுக்குனா ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அது வந்து இதை வந்து அமுக்குனா உள்ளே போகலை. சரின்னு யூடியூப்பில் வந்து சுமித் Mixy repair அப்படின்னு சொல்லிட்டு போட்டோன்னே இது வந்து கரெக்டாக இந்த இது வந்து எப்படி எவ்வளோக்கு வாங்குறது என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அழகாக வந்துச்சு ஒரு வீடியோ. அதை யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணி இதை நான் கழட்டிட்டேன். இங்கே பாருங்க, அப்படியே பின்பக்கம் ஒரு 6 ஆணி இருந்துச்சா, அந்த 6 ஆணியும் கழட்டிட்டு இதை வந்து சும்மா அப்படியே சொருவி தான் இருந்துச்சு. இதை வந்து நான் கழட்டியிருக்கேன். இப்போ இதை கடையில் போய் இது வாங்கிட்டு வந்து இதை போட்டு இது வந்து ஒர்க் ஆகுதான்னு நான் பார்க்க போகிறேன். எப்படி நம்ம வேலை ஆளினால் அழகுராஜா. சரி, ட்ரை பண்ணலாமா? நம்ம இதை வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து இதில் போட்டு பார்ப்போம். ஒர்க் ஆச்சுன்னா லக்கு நம்மளுக்கு 4000 5000 மிச்சம். இல்லைன்னா புது Mixy வாங்கிடுவேன். நிச்சயமாக புது Mixy வாங்கிடுவேன். ஏன்னா அவ்வளோ கேவலமாக இருக்குங்க உள்ளுக்குள்ளே. 35 வருஷம் மிக்சியா எப்படி இருக்குது பாருங்க உள்ள. ஏன்னா இது வந்து ஒரு 10 ஊர் பார்த்துருக்கோம். ஊர் ஊராக போயிட்டு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ஊருக்காக பேக் பண்ணி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியாக இங்கே சென்னை வந்திருக்கு. ரொம்ப மட்டமாக இருக்குது. திருவாரூரில் கூட புது Mixy வாங்கி வச்சிட்டேன். இதுதான் அங்கே இருந்துச்சு. சரி அதை இங்கே எடுத்துகிட்டு வருவோன்னு எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்களேன், எப்படி இதெல்லாம் இந்த ரப்பர் இதெல்லாம் எல்லாம் அப்படியே நசுங்கி வீணாக போயிடுச்சு. சரி இதை வாங்கி போடுவோம், ஒர்க் ஆச்சுன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம புது Mixy வாங்கிடலாம். இதான் லாஸ்ட்டு சான்ஸ் இந்த மிக்சிக்கு. ஆனால் கஷ்டமாக இருக்குது எனக்கு. எப்போவுமே எந்த பொருளையுமே தூக்கி எறிய மனசே வராது. அது வந்து வீணாக போயிட்டா கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த Mixy வந்து அதாவது என்கிட்ட இருக்கிறது இது ஒன்று தான். எந்த பொருளுமே என்கிட்ட இல்லை, பழைய பொருள் எதுவுமே. இது ஒன்று தான் என்கிட்ட இருக்குது. ஸ்டார்டிங்கில் நான் யூஸ் பண்ண ஒரு பொருள் என்கிட்ட இருக்குன்னா இந்த Mixy மட்டும்தான். அதனால் எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசே வரல. இதை வந்து நம்ம மாற்றி பார்க்கலாம். கிடச்சிதுன்னா இது இன்னும் என் கூட இருக்கணும் அப்படின்னு இருக்குன்னு அர்த்தம். இது என் கூட இன்னும் இவ்வளோ ரொம்ப நாளைக்கு இன்னும் இருக்கும் அப்படின்னாக்கா நம்ம வந்து இது வந்து ஒர்க் ஆகிடும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இதை மட்டும் வாங்கிட்டு வருவோம். இது என்னமோ 30 ரூபாயோ என்னமோ தானா. நம்ம இந்த மிக்சியை கொண்டே கொடுத்தது சரி தெரியல. நம்ம முதல்ல வாங்கிட்டு வருவோம், அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். ஓகேவா?